நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வியாழக்கிழமை, இந்த நாள் வந்து உங்களோட கடன்கள் அடைபடுவதற்கு உண்டான நாள். ப்ளஸ் வந்து குருவோட பார்வையால உங்களுக்கு வந்து பொருளாதாரம் பண வரவு ஏற்படுவதற்குண்டான ஒரு நாள். அதாவது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல்னா வெல்லம் போட்டு சக்கரை பொங்கல் நம்ம வீட்டில் பண்ணுவோம் இல்லைங்களா, அது போல பொங்கல் செய்து வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கும் வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து பொங்கல் நைவேத்தியம் நம்மளோட வீட்டில் இருக்க தெய்வங்களுக்கும் பண்ணிட்டு, உங்கள் பக்கத்தில் ஏதாவது கோவில்கள் இருந்தால் கோவில்களுக்கும் தனியாக சக்கரை பொங்கல் பண்ணி கொடுத்து அது வந்து எல்லாருக்கும் தானமாக கொடுக்கணும். இது போல் நீங்கள் பண்ணும் பொழுது குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த குரு குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒன்பது வியாழக்கிழமை இந்த மாதிரி, அதாவது ஒவ்வொரு அமாவாசைக்கும் அடுத்தது வரக்கூடிய வியாழக்கிழமையில ஆரம்பித்து தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இது போல செய்யும் பொழுது பொருளாதார மாற்றம் முன்னேற்றம் நிச்சயமா கிடைக்கும். வசதி உள்ளவங்களா இருந்தா வியாழக்கிழமையில இந்த வளர்பிறை அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை வளர்பிறையில வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை அன்னைக்கு மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள நீங்க வந்து தங்கம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிராமாவது வாங்குறது, மேலும் வந்து தங்கத்தை உங்களுக்கு சேமிப்பை கொடுக்கும். இதையும் பண்ணுங்க. இது போல சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து உணவுலையும் சரி, நம்ம வந்து டெக்னிக்ஸா சில விஷயங்களை நம்ம எடுத்து பண்ணும் பொழுதும் நிறைய மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.